ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ஆவணி மாதம் 2025 வெற்றி விநாயகர் சதுர்த்தி பற்றி தான் நம்ம இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். This video sponsored by SBO Digital Marketing. Send your name and qualifications on WhatsApp to 99941 04160 and get full details instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் அலங்காரம் பண்ணிவிட்டு இப்போ எங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் சாமி கும்பிடும்போது எடுத்த லைவ் வீடியோ இது. பக்கத்தில் ஒரு சின்ன விநாயகர் இருக்குது பாரு, அது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய பையன், அவரே இன்ட்ரெஸ்டாக அவர் அதை பண்ணியிருக்கார். அந்த வீடியோ தான் இது. இது எங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் எடுத்த ஃபோட்டோஸ், வீடியோஸ், லைவ் வீடியோ தான் இது. இந்த விநாயகர் தான் என்னுடைய பையன் அவனுடைய ஓன் இன்ட்ரெஸ்டோடு பண்ணார் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா மணவாள் நகரில் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த விநாயகரை வச்சு வழிபட்டாங்க. இது என்னுடைய வீட்டில் எடுத்த வீடியோ இது. நாங்கள் அன்றைக்கி முதல் நாளே பார்த்திங்கன்னா அந்த விநாயகரை கொண்டு போயிட்டு நாங்கள் குளக்கரையில் கரைத்து விட்டோம். அந்த லைவ் வீடியோவும் இந்த வீடியோக்குள்ளேயே இருக்கும் பாருங்கள். இந்த லாஸ்ட்டில் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான், ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுசாக தெரியும்.
இந்த வீடியோ தான் வந்து குளக்கரையில் வைத்து அவருக்கு தீபார்த்தனை காட்டிட்டு குளக்கரையில் எடுத்துகிட்டு போயிட்டு அவரை தண்ணியில் கரைக்கும் போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கே சாமி கும்பிட்டுட்டு அன்றைக்கி ஈவினிங் கொண்டு போயிட்டு நாங்கள் குளக்கரையில் கரைக்கும் போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொதுமக்கள் வருவாங்க பாருங்கள். அன்றைக்கியே கொண்டு வந்து இது எல்லாமே வந்து குளக்கரையில் விநாயகரை கரைக்கும் போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இது வந்து பார்த்தோன்னா செல்லியம்மன் கோவில் பேக் சைடு இருக்கிற குளக்கரையில் தான் தாமரை குளம். இந்த குளக்கரையில் தான் வந்து நாங்கள் விநாயகரை கொண்டு போயிட்டு வருஷம் வருஷம் கரைப்போம்.
இந்தாங்க எடுத்துட்டு வராங்க பாருங்க.
இந்த கரைக்கும் போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் அவங்கவுங்க வீட்டு விநாயகரை கொண்டு வராங்க பாருங்கள்.
அந்த விநாயகர் அப்படியே கவர் பண்ணு. அந்த விநாயகர் அப்படியே கவர் பண்ணு.
எப்போவுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா
இப்போதான் கரெக்டாக நடுவில் நிற்கும்.
அந்த விநாயகர் அப்படியே கவர் பண்ணு.
மூணாவது நாள் இல்லை அஞ்சாவது நாள் அப்படி தான்
அந்த விநாயகர்
அதான்
கரைப்போம். இந்த வருஷம் மட்டும்தான் அன்றைக்கே கொண்டு போயிட்டு நாங்கள் விநாயகரை கரைத்தோம்.
அப்படியே நீங்க தூக்கின்னு போங்க.
ஏன் அப்படின்னா
ஆமாம், அப்படியே நான் தூக்குறேன்.
புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி வந்ததுனால வெள்ளிக்கிழமை மூணாவது நாள் வருது. வெள்ளிக்கிழமை அதுவும் நம்ம வீட்டு விநாயகரை நம்ம வீட்டில் வச்சு படைத்த விநாயகரை கொண்டு போயிட்டு நம்ம கரைக்க வேணான்றதுனால அன்றைக்கி முத நாளே பண்ணிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை அஞ்சாவது நாளுன்றதுனால அன்றைக்கி கறி நாளாக இருக்குது, அன்றைக்கி வேணான்றதுனால முத நாளே பண்ணிட்டோம். அந்த பண்ணும்போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இப்போ நான் கொண்டு போயிட்டு அந்த குளக்கரையில் கொண்டு போயிட்டு அந்த விநாயகரை கரைக்கும் போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இது வந்து பார்த்தோன்னா தாமரை குளம்.
நீங்க எப்பவும் பண்ற மாதிரி பண்ணுங்க.
தண்ணி இன்னும் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் பார்த்தா தண்ணி அதிகமாக இருந்தது.
அவங்க போறேன்னு போகாதீங்க.
இந்த வருஷம் கொஞ்சம் இன்னும் தண்ணி இந்த குளத்துக்கு வராமல் இருக்கிறதுனால குளத்துல கம்மியாக தான் இருக்குது தண்ணி. பார்த்தீங்கன்னா போன வருஷம் நான் இந்த இதெல்லாம் போகவே இல்லை தண்ணி, ஏன்னா அவ்வளோ தண்ணி
அவ்வளோதான். கம்பி குத்தும் காலில்.
கொடையை விடவே தேவையில்ல.
அதிகமாக இருந்தது. இந்த வருஷம் தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால விநாயகரை கொண்டு போயிட்டு உள்ளவே குளத்துலேயே இறங்கி
கம்பி கம்பி குத்தும்.
இல்லை, ஒரு சிலர் தான் கம்மி வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் தான் அந்த சாதாரண இது வச்சுருப்பாங்க.
போயிட்டு விட்டுட்டு வரும்போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது.
அவ்வளோதான். அதை என்ன பண்ண போறாங்க? சேர்த்து விட்டுருவாங்க.
பார்த்து
பாருங்கள், இப்போ கொண்டு போயிட்டு அந்த குளத்துல உள்ளே எடுத்துமே அந்த விநாயகரை விட்டுட்டு வரும்போது எடுத்த வீடியோ தான் இது.
நீங்க முடிஞ்ச அளவுக்கு இங்கேயே, முடிஞ்ச அளவுக்கு இங்கே எப்படியோ ஓரமா விட்டுருங்க கமிசப்பா.
தண்ணி அந்தளவுக்குலாம் இல்லை, ஒரு சும்மா கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் போக போக ஆழமாக இருக்கும். இதுதான் வந்து செல்லியம்மன். ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் கோயில் இருக்குது பாருங்கள்.
அப்படியே ஓரம் ஓரமாக பிள்ளையார வச்சுட்டு வந்துடுவாங்க.
அதனுடைய கோவிலுடைய பேக் சைடு தான் இந்த குளமே. எங்களுக்கு முன்னாடியே எவ்வளோ பேர் வந்து விநாயகரை விட்டுட்டு போயிருக்காங்க.
அப்ப கீழே பார்த்து நட, எப்படியே வா.
பார்த்தாமா நடக்கிறேன்.
ஊதுபத்திலாம் ஏத்தி வச்சிருக்காங்க பாருங்க.
எங்களுக்கு அப்புறமும் எத்தனையோ பேர் விநாயகர் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அது மொதல் நாளுன்றதுனால அன்றைக்கே கொண்டு போயிட்டு விநாயகரை வந்து குளத்துல விட்டு கரைச்சிட்டாங்க. குளத்துலேயும் விடலாம், ஏரிலேயும் விடலாம், கிணத்துலேயும் விடலாம்.
ம் வை வை இரு இரு.
நம்மளுக்கு எங்கே பக்கமாக இருக்கோ, எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகரை அவருக்கு தேவையானதை எடுத்துகிட்டு போய் தண்ணியில் கரைச்சி விட்டுறலாம். எங்கள் வீட்டு விநாயகரை தண்ணியில் விட்டாச்சு. இந்த 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் எங்கள் வீட்டு விநாயகரை சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங் கொண்டு போயிட்டு இந்த குளத்தில் கரைச்சிட்டோம். இதுதான் வந்து எங்களுடைய செல்லியம்மன் கோவிலுடைய குளம், தாமரை குளம். பாருங்கள், அதுதான் வந்து செல்லியம்மன் கோவில். அந்த செல்லியம்மன் கோவில் பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் செல்லியம்மன் கோவில். இது வந்து குளம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், இன்னும் எவ்வளோ பேர் வந்துகிட்டே இருக்காங்க. எல்லாம் வந்து வந்து அவங்கவுங்க வந்து இந்த குளத்தில் கரைச்சிட்டு போயிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முழு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய channel name KK family vlogs. Like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.